ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் ஒன்று முப்பத்தி மூணு. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? கேபிக்கு தன்னுடைய குடும்பத்தில் மட்டும்தான் கஷ்டம் இருக்குது, தான் மட்டும்தான் சங்கடங்களை அனுபவிக்கிறோன்னு யோசிச்சுக்கிட்டு தன்னுடைய தோழிகளுடைய வாட்ஸ்அப் டிபி ப்ரொஃபைல் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தா. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டா கேபி. தனக்கு மட்டும் இந்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை அமையலையேன்னு வேதனையோடு உட்காந்துருக்கும் போது அவங்களோட அம்மா கதவை தட்டு தட்டுன்னு தட்டுனாங்க. ஆனால் எந்த சத்தமும் வராதனால அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணாங்க. கேபியோட ஃபோன் அடித்ததும் ஃபோன் எடுத்தா. என்னம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதும், நான் உன் வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன், நீ ஏன் கதவே திறக்கலை, நீ வீட்டில் இருக்கியா இல்லை வெளியில் எங்கேயும் போயிட்டியா அப்படின்னு சொன்னதும், வீட்டில் தாம்மா இருக்கேன், இங்கே வாரேன் அப்படின்னு சொல்லி வெளியில் போய் கதவை திறந்தா. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, நான் தட்டுற சத்தம் கூட கேட்காம என்னம்மா பண்ணிட்டு இருக்க, தூங்கி எதுவும் போயிட்டியா அப்படின்னு அப்படி சொன்னதும் அவ கேபி சொன்னா, தூங்கலாம் செய்யலம்மா, என் வாழ்க்கையை நினச்சி மனசளிப்போட என்னுடைய தோழிகளோட எல்லா டிபி பிக்சர் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வேற நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசளிப்போட பேசினா. இதை பார்த்து அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் வேதனையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கேபி காஃபி கொடுத்ததும் எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு பேசினாங்க. கேபி சொன்னா, இங்கே பாருங்கம்மா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு கணவர் கிடச்சிருக்காங்க, பிள்ளைங்களோட நல்லா அழகாக என்ஜாய் பண்ணுறாங்க, எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறாரு, சந்தோஷமாக இருக்காங்கம்மா. ஆனால் நான் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைமையில இருக்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போது அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாரு, மற்றவர்களுடைய நடத்தையை பார்த்துட்டு உன்னோட ஆழ் மனதில் இருக்க அமைதியை அழிச்சு போட்டுறாத. கண்டிப்பாக அது வந்து உண்மையாக இருக்காது, அது ஒரு மாய்மாலமான ஒரு பிக்சரை தான் வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னதும், இல்லைம்மா நானே எல்லார்ட்டையும் கேட்டு விசாரிச்சுட்டு தான் சொல்கிறேன், அவங்க கணவரெல்லாம் நல்லா பார்த்துக்கிடுறாங்க அவங்கள, எனக்கு மட்டும்தாம்மா இப்படி அமைஞ்சிருக்கு, என்ன பாவம் பண்ணணும் ஏதோ தெரியல அப்படின்னு சொல்லி திரும்ப அவன் மனசளிப்போட பேசினான். அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாரு கேபி, நாம் பாவம் செய்கிறதுனாலையோ இல்லை புண்ணியம் செய்கிறதுனாலையோ மன வாழ்க்கை அமைகிறது இல்லை, கர்த்தர் கொடுக்குறபடி தான் கொடுக்காரு. அதோட நீ கர்த்தருக்கு மாத்திரம் செவி கொடுக்கணும். இந்த மாதிரி ஃபோனில் வாட்ஸ்அப்பு பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் அவங்களுடைய பிக்சரை பார்த்தேன், எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க, இந்த ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்கங்கிறதெல்லாம் கண்டிப்பாக தப்பு தாம்மா.
அது சும்மா வாட்ஸ்அப்புக்காக போடுறது. உண்மையிலேயே அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இல்லாமையா இருக்க போது? எல்லார் வீட்லேயுமே பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள மாட்டாங்கம்மா. உன்னைய மாதிரி எல்லாரும் அழுது வடிஞ்சிட்டு இருந்தா அழுதுகிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மா அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா கேபி. திரும்ப கேபி கிட்ட கேட்டாங்க, இங்கே பாரு கேபி, முதல்ல நீ ஃபோன்லேருந்து கொஞ்சம் விடுதலையாகு, அது உன்கிட்ட இருந்து தூரமாக வச்சுக்கோ, அப்படின்னா தான் நீ சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு சொன்னதும் கேபி சொன்னா, அட போங்கம்மா நீங்கள் வேற, நான் மற்ற டைம் பாஸுக்கு இந்த ஃபோனை தானே வச்சுக்கிட்டு இருக்கிறேன், எதையாவது பார்த்து அந்த தோழிகளுடைய பிக்சர்களையாவது பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறேன், வேறு என்ன செய்ய முடியும் என்னால் அப்படின்னு திரும்ப மனசளிச்சுக்கிட்டா. அப்போது அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாரு கேபி, ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த பிரச்சனைகளை தாண்டி தான் எல்லாருமே வந்து ஆகணும். எல்லாரும் இந்த பிரச்சனைகளை தாண்டி வரும்போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய சுலபமாக இருக்காது, எளிமையான வழியும் கிடையாது, கஷ்டம்தான். ஆனாலும் கர்த்தருக்குள்ளே நாம் அது எல்லாத்தையும் நாம் வெளியில் வந்துத்தானே ஆகணும்னு சொன்னதும் கேபி சொன்னா, அம்மா என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தை மாதிரி நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய டார்ச்சர் பாருங்கள், என்னுடைய மண்டை ஃபுல்லாக அமைதியை இழந்து போய் உட்காந்துருக்குது, இதில் நான் எப்படிம்மா சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னதும் கேபியோட அம்மா திரும்ப சொன்னாங்க, இங்கே பாருமா, நீ ஆபத்தை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கிற, ஏன் தெரியுமா? கர்த்தருக்கு நீ செவி கொடுக்கல, அவருக்கு நீ செவி கொடுத்து வாழ்ந்திருந்தா இந்த மாதிரி உன்னுடைய புலம்பலையும் யாரும் கேட்க வேண்டாம், இந்த மாதிரி ஆபத்து வந்துருமோ, நம்மளுக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போயிருமோன்னு பயப்படவும் வேண்டாம், சந்தோஷமா இருக்கலாம், உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் கேபி அப்படின்னு சொன்னதும் கேபி சொன்னா, புரியுதுமா, ஆனால் என்னால் அமைதியாகவே இருக்க முடியல, இந்த மாதிரியான சூறாவளி மாதிரி ஒரு புயல் கிளம்பும் போது நான் எப்படி அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னதும் அவங்க அம்மா சொன்னாங்க, புயலுக்கு பின் அமைதி தானேம்மா, இது கூட உனக்கு தெரியாதா? படித்த பிள்ளை, நீ எப்படி நடந்துக்கொள்ளணும்னு உனக்கு தெரியாதா என்ன? கண்டிப்பாக நல்ல வேதாகமம் படி, இந்த ஃபோனெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோ, பிள்ளைங்களுக்காகவும் உனக்காகவும் உன் கணவருக்காகவும் நல்ல ஜெபம் பண்ணு, அப்போ உன் குடும்பம் நல்ல விதமாக ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு நல்ல ஆலோசனைலாம் கொடுத்துட்டு போனாங்க. கேபியும் தன்னுடைய அம்மா போனதுக்கப்புறமா, இந்த ஃபோன் அப்போ பொய் சொல்லுதா, நம்ம மனசு பொய் சொல்லுதா, சரி எதுவாகவோ இருக்கட்டும், கர்த்தர்கிட்டயே நம்ம ஒப்பு கொடுப்போம், நம்ம எதையோ நினச்சி பயந்துக்கிட்டு இந்த மாதிரி அமைதி இல்லாமல் ஏன் இருக்கணும்?
அடுத்தவங்கள பார்த்து நம்மளுடைய ம ஆழ் மனதில் இருக்கிற அமைதியை ஏன் கெடுக்கணும்? அம்மா சொன்னதும் கரெக்டு தான் அப்படின்னு நல்ல விதமாக ஜெபம் பண்ண ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் அவளுடைய மனது கொஞ்சமேனா அமைதியாக ஆரம்பிச்சிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாருமே இந்த மாதிரியான வாட்ஸ்அப்பில் அதிகம் அதிகமாக இந்த மாதிரியான படங்களை வச்சு பகிர் கொள்ள பகிர்ந்து கொள்கிறாங்க. இன்னும் ஸ்டேட்டஸுங்கிற பேரில் எல்லா விதமான காரியங்களையும் அதில் வெளிப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் மற்றவங்க பார்க்கும்போது சில பேர் பொறாமையோடும், சில பேர் வேறு கண்ணோட்டத்தோடும், சில பேர் எப்படி இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் நிறைய விதமான காரியங்களை சொல்வாங்க. இது எல்லாமே நமக்கு எதற்கு? மற்றவங்களுடைய ஆழ் மனதை அமைதியை நம்ம கெடுக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது. அடுத்தவங்கள பார்த்து நம்மளும் அந்த மனதில் உள்ள அமைதியை கெடுத்து விடாதபடிக்கும் பார்த்துக்கொள்ளணும். இது எல்லாத்துக்கும் மத்தியில் கர்த்தருக்கு செவி கொடுக்குற வண்ணமாக நம்மளுடைய காதுகளையும் மனதையும் பழக்கி கொள்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.